சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமவோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் பதினான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் முப்பது வெள்ளிக்கிழமை, பனிரெண்டாம் தேய்பிறை நாளை காலை ஐந்து மணி வரை, புனர்பூசம் விண்மீன் இரவு ஒன்பதரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி நாற்பத்தி நான்காவது திருக்குறள். வெண்மை எனப்படுவது யாதெனின் உண்மை உடையம் யாம் எனும் செருக்கு. ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர், முதலாம் திருமுறை. அரையார்தரு நாகம் அணைவானலர் மாலை விரையார்தரு கொன்றை உடையான் விடையேறி வரையானெரு கத்தம் புலியூர் மகிழ்கின்ற திரையார்தடையானை சேரத் திருவாமே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. பின்னவனை மேருவில்லா உடையான் தன்னை மெய்யாகிப் பொய்யாகி விதியானானை பெண்ணவனை யானவனை பித்தன் தன்னை பிணமிடுகாடுடையானை வெறுந்தக்கோனை என்னவனை எண்டிசையும் கீழும் மேலும் இரு விசும்பும் இரு நிலமுமாகித் தோன்றும் கண்ணவனைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. நம்பியாண்டார் நம்பிகள், கச்சியப்ப முனிவர், முதலியாண்டான், ராமர்பிரன், சுப்பஞானியார், தன்வந்திரி ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கலை வடிவ புனர்பூச விண்மீன் மூன்றாம் திருமுறை. காந்தகு மலைமகள் கதிர்நிலா முறுவல் செய்து அருளவேயும் பூண்டநாகம் புறங்காடரங்கா நடமாடல் பேணி இண்டு மாமாடங்கள் மாளிகை மீதெழே கொடிமதியம் தீண்டி வந்துளாவிய திருநெல்வேரி உரை செல்வர்தாமே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்ட மலங்கழி அன்பருடுமரி மாளர நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் நான்கு. விளங்கும் எழிற்பேதையர் காதல் விடாத யானக் களங்கமறுபோர் தொழும் நின்கழல் காணுமாறின் துளங்கும் மொழி தூமதி சூடிய தொன்றலே என் உளம் கொண்டிடு இனி கோயிலதா உவந்தே.
சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி கைலை குருமணி அருளியது. அருள் நலம் எய்திட ஆட்சி மோகத்தை பொருள் போகத்தை உண்மையென உணர் தெருநிறை குமார தேவரை ஆட்கொண்டு பெருந்துறவினை உறப்பேணிய ஞானியே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம்.